Sir, Oman visa எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ஃபாலோவர் ஒருத்தர் கேட்டிருக்காரு. இந்த வீடியோவில் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓமனோட எம்ப்ளாய்மெண்ட் விசா இப்படி தான் இருக்கும். இதை எதை வச்சு எம்ப்ளாய்மெண்ட் விசா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த இடத்துல எம்ப்ளாய்மெண்ட் விசா அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அடுத்து இங்கே இந்த விசாவை யாருக்கு கொடுத்தாங்களோ அவங்களோட ஃபோட்டோ இருக்கும். இந்த இடத்துல இந்த விசாவை இஷ்யூ பண்ண டேட் இருக்கும். அதுக்கு கீழே இந்த விசா எந்த டேட் வரைக்கும் செல்லுபடியாகும் அப்படின்ற டேட் இருக்கும். இந்த டேட்டுக்குள்ளே இந்த விசாவை பயன்படுத்தி ஓமனுக்குள்ளே வேலைக்கு போயிருக்கணும். இல்லைன்னா இந்த விசா எக்ஸ்பைரி ஆகிடும். அடுத்து visa application number, visa number இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல இந்த விசாவை யாருக்கு கொடுத்தாங்களோ அவங்களோட பேர், அவங்க அப்பா பேர், அவங்க ஜெண்டர், எந்த கண்ட்ரியை சேர்ந்தவங்க, என்ன வேலைக்காக இந்த விசாவை இவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் இது எல்லாமே இருக்கும். அடுத்து ட்ராவல் டாக்குமெண்ட் நம்பர் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, இந்த விசா யாருக்கு கொடுத்தாங்களோ அவங்களுடைய பாஸ்போர்ட் நம்பர் தான் அது. அதுக்கு கீழே எத்தனை வருஷம் ஓமனில் தங்கி வேலை செய்கிறதுக்காக விசா கொடுத்துருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கடைசியாக கீழே இந்த விசாவுக்கு அப்ளை பண்ணவங்களோட டீட்டெயில்ஸ், அவங்களுடைய அட்ரஸ் இது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஓமனோட எம்ப்ளாய்மெண்ட் விசாவில் இந்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். அடுத்து இந்த விசாவை ஒரிஜினலானு எப்படி செக் பண்ணுறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என் பேர் நந்தகுமார், நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம்.